மத்திய பிரதேச மாநிலம் சியோப்பூர் மாநிலத்தில் குனோ தேசிய பூங்கா அமைந்துள்ளது. அண்மையில் அங்கிருந்த 16 சிறுத்தைகளை வனத்துறையினர் காட்டுப்பகுதிக்குள் விட்டுள்ளனர். இந்நிலையில் அதே பகுதியில் உள்ள உம்ரிகாலா கிராமத்தை சேர்ந்த 9 வயதான அவினாஷ் என்ற சிறுவன் வீட்டிற்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்துள்ளான். அப்போது அலறல் சத்தம் கேட்ட நிலையில் வீட்டிலிருந்து சிறுவனின் தாய் ஓடி வந்து பார்த்தபோது சிறுவன் சிறுத்தை ஒன்றின் தாடை பகுதியில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே மகனை காப்பாற்ற துணிச்சலோடு சென்ற அந்த தாய் சிறுத்தையின் தாடையில் சிக்கிய சிறுவனை மீட்க கிட்டத்தட்ட 7 நிமிடங்கள் சிறுத்தையுடன் கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டார். தனது முழு சக்தியையும் கொடுத்து மகனை இழுத்துள்ளார். பின்னர் அந்த சிறுத்தை அங்கிருந்து சென்றுள்ளது. உடனே காயமடைந்த சிறுவனை விஜய்பூரில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சிறுவனின் முகம் மற்றும் கழுத்து பகுதியில் ஏற்பட்ட காயத்திற்கு 120 தையல் போடப்பட்டு 48 மணி நேரம் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதால் சிறுவன் உயிர் பிழைத்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து பேசிய சிறுவனின் தாய், சிறுத்தையிடம் இருந்து மகனை இழுத்தது 50 ஆண்களிடமிருந்து போராடி இழுத்தது போல் இருந்ததாக தாய் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் நிலையில் தாயை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை என பலரும் பதிவிட்டு உயிரை பணயம் வைத்து சிறுவனை காப்பாற்றிய தாயை பாராட்டி வருகின்றனர்.